இந்த தமிழ்நாட்டில் ஒரு ஃபேன்சி, நாம மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக பேசினா தான் தமிழக மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு. அதுதான் தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற மிகப்பெரிய மூட நம்பிக்கை. அதனால எல்லாரும் அதை பேசுறாங்க. நான் சொல்றேன், இந்த கல்விக் கொள்கையில் நீங்க தவெக சொன்னதுனால கேட்கிறேன், மிஸ்டர் விஜயோட குழந்தை எங்க படிக்குது? இருமொழி கொள்கையிலையா, சமச்சீர் கல்வியிலையா? டெல்மி. இந்த மந்திரிகள், கார்பரேஷன் வார்டு கவுன்சிலர் யாராவது தன் குழந்தைய சமச்சீர் கல்வியில சேர்த்திருக்காங்களா? எல்லாரும் சாதாரண வார்டு கவுன்சிலருங்க, பெரிய லீடர்ஸ் இல்லை திமுகல. அவங்க எல்லாரும் இந்த மும்மொழி கொள்கை பள்ளிக்கூடம் வச்சு பணத்துல புரண்டுகிட்டு இருக்காங்க. உங்க குழந்தைகள்லாம் மும்மொழி படிக்கும், நாலு மொழி படிக்கும், வெளிநாட்டுல படிக்கும். ஆனா சாதாரண இவங்க எங்க தடுக்கிறாங்க? ஓரளவு மிடில் கிளாஸ் அண்ட் எபவ் இருக்கிற அவங்களோட குழந்தைகள் பிரைவேட் ஸ்கூல்ல ஹிந்தி சம்ஸ்கிருதம் படிக்கிறதை இவங்களால தடுக்க முடியல. ஆனா கார்பரேஷன் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற என் ஏழை தொழிலாளி விவசாயியின் குழந்தைகளை நீங்க குறவளைய நெரிப்பீங்க, படிக்காதே. என்ன புத்திசாலித்தனம் இது? யாரா இருக்கட்டும், அது it's not for Mister Vijay. இந்த இருக்கின்ற இருமொழி கொள்கை நாங்க தொடர்வோங்கிறவங்க எல்லாரும் நாளை காலை உங்க குழந்தைய அந்த ஸ்கூல்லேருந்து விட்ரா பண்ணி முனிசிபல் ஸ்கூல்ல சேருங்க. என் பேரம்பேத்தி கூட சென்ட்ரல் ஸ்கூல்ல படிக்கிறது, கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் தான். ஆனா உங்க பள்ளிக்கூடத்தில் கொண்டு வந்து என் குழந்தைய படிக்க வைக்க முடியாது. யார் ஒரு லட்சம் பணம் கொடுக்கறது? இது வருஷத்துக்கு மூவாயிரம் நாலாயிரம் ஃபீஸ். அதனால ஏழை எளிய குழந்தைகளை வஞ்சிக்கின்ற இந்த வேஷதாரிகளை இந்த தேர்தலில் இந்த language policy will be one of the major issues in Tamil Nadu election. போட்டு பார்ப்போம்ங்கிறேன் நான். போட்டு பார்ப்போம் இந்த ஏழை எளிய மக்களின் விரோதிகளை அப்படிங்கிறது என் எண்ணம். இந்த தமிழ்நாட்டில் ஒரு ஃபேன்சி, நாம மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக பேசினா தான் தமிழக மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு. அதுதான் தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற மிகப்பெரிய மூட நம்பிக்கை. அதனால எல்லாரும் அதை பேசுறாங்க. நான் சொல்றேன், இந்த கல்விக் கொள்கையில் நீங்க தவெக சொன்னதுனால கேட்கிறேன், மிஸ்டர் விஜயோட குழந்தை எங்க படிக்குது? இருமொழி கொள்கையிலையா, சமச்சீர் கல்வியிலையா? டெல்மி. இந்த மந்திரிகள், கார்பரேஷன் வார்டு கவுன்சிலர் யாராவது தன் குழந்தைய சமச்சீர் கல்வியில சேர்த்திருக்காங்களா?
எல்லாரும் சாதாரண வார்டு கவுன்சிலருங்க, பெரிய லீடர்ஸ் இல்லை திமுகல. அவங்க எல்லாரும் இந்த மும்மொழி கொள்கை பள்ளிக்கூடம் வச்சு பணத்துல புரண்டுகிட்டு இருக்காங்க. உங்க குழந்தைகள்லாம் மும்மொழி படிக்கும், நாலு மொழி படிக்கும், வெளிநாட்டுல படிக்கும். ஆனா சாதாரண இவங்க எங்க தடுக்கிறாங்க? ஓரளவு மிடில் கிளாஸ் அண்ட் எபவ் இருக்கிற அவங்களோட குழந்தைகள் பிரைவேட் ஸ்கூல்ல ஹிந்தி சம்ஸ்கிருதம் படிக்கிறதை இவங்களால தடுக்க முடியல. ஆனா கார்பரேஷன் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற என் ஏழை தொழிலாளி விவசாயியின் குழந்தைகளை நீங்க குறவளைய நெரிப்பீங்க, படிக்காதே. என்ன புத்திசாலித்தனம் இது? யாரா இருக்கட்டும், அது it's not for Mister Vijay. இந்த இருக்கின்ற இருமொழி கொள்கை நாங்க தொடர்வோங்கிறவங்க எல்லாரும் நாளை காலை உங்க குழந்தைய அந்த ஸ்கூல்லேருந்து விட்ரா பண்ணி முனிசிபல் ஸ்கூல்ல சேருங்க. என் பேரம்பேத்தி கூட சென்ட்ரல் ஸ்கூல்ல படிக்கிறது, கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் தான். ஆனா உங்க பள்ளிக்கூடத்தில் கொண்டு வந்து என் குழந்தைய படிக்க வைக்க முடியாது. யார் ஒரு லட்சம் பணம் கொடுக்கறது? இது வருஷத்துக்கு மூவாயிரம் நாலாயிரம் ஃபீஸ். அதனால ஏழை எளிய குழந்தைகளை வஞ்சிக்கின்ற இந்த வேஷதாரிகளை இந்த தேர்தலில் இந்த language policy will be one of the major issues in Tamil Nadu election. போட்டு பார்ப்போம்ங்கிறேன் நான். போட்டு பார்ப்போம் இந்த ஏழை எளிய மக்களின் விரோதிகளை அப்படிங்கிறது என் எண்ணம்.